அது என்ன இந்த ஆடிப்பூரம்? ஆடிப்பூரம் என்னைக்கு, ஆடிப்பூரம் எந்த தேதி, எந்த கிழமை வருது, எந்த நேரத்தில் கொண்டாடலாம், எப்படி கொண்டாடலாம், அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே குறிப்பாக இந்த பெண் தெய்வமாக இருக்க இந்த அம்பிகை, அம்மன், அம்மன்கிறவங்க எந்த பெயரில் இருந்தாலும் சரி அவங்கள கொண்டாடுறது தான் நம்மளோட வழக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு எல்லா தினமும் உகந்த தினமாக, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சிறப்பு. அப்படி இருந்தாலும் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறத, அது சைவமாக இருந்தாலும் சரி, வைணவ திருக்கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் தவறாமல் அம்மனுக்கு கொண்டாடுற ஒரு விழா அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது. முதல்ல இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த உமாதேவி அப்படின்னு சொல்கிற பார்வதி அவதரித்த நாள் அப்படின்னும் நம்மளை வழக்கத்தில் சொல்லிட்டு இருக்கோம். இன்னொன்று, மகாலட்சுமியோட அவதாரமாக இருக்கிற ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்த தினம், அதையும் இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். இந்த அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெற நாளாகவும் இந்த ஆடிப்பூர திருநாள் கொண்டாடப்படுது. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த பார்வதி தேவி, அம்மன், எந்த அம்மன் எந்த பேர் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்படி இருக்கிற அம்மனுக்கு வளைகாப்பு நாள் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், ஒரு விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பண்டிகை நாள் அப்படின்னு எடுத்துனா அதற்கான வரலாறு புராண கதைகள் எவ்வளோ இருக்கும். அப்படி சொல்லப்படுற கதைகளில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு சிவன் பார்வதிக்கு திருமணம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா கோவில்கள்லையும் நடத்துவோம், நம்ம வீட்லையும் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுவோம், எப்படி எல்லாமோ வழிபாடு பண்ணுறோம். அப்படி நடக்கிற திருமணத்திற்கான வளைகாப்பு இந்த ஆடிப்பூர நாள் அன்னைக்கு தான் கொண்டாடப்படுது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது. அன்னைக்கு கோவில்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பழங்கள், பல வகையான மலர்கள், காய்கறிகள், பிரசாதங்கள், குறிப்பாக வளையலும் சேர்த்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு கோவிலுக்கு செல்ற பெண்கள் எல்லாருக்குமே அங்கே படைக்கப்பட்ட அந்த வளையலையும் வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. பெண்கள் அந்த வளையலை வாங்கி தாராளமாக கையில் அணிஞ்சுக்கலாம். இல்லை நாங்களும் வந்து வளையல் வாங்கி தானம் கொடுக்குறோம் கோவிலுக்கு அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். இல்லை நாங்களே வந்து அங்கே வர்ற சுமங்கலி பெண்களுக்கு ஆளுக்கு 4 வளையல் கொடுக்குறோம், அதையும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இந்த ஆண்டாள் அவதரித்த நாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இந்த பெரியாழ்வாருக்கு துளசி செடிக்கு கீழே கிடைக்கிறவங்க தான் இந்த ஆண்டாள். அவங்க அந்த இடத்துல இருந்து அவர் கண்டெடுக்கிறார். அவர் அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு பெயர் வைக்கிறார். கோதையை வளர்க்க ஆரம்பிக்கிறார். கோதை எப்படி வளர்றாங்கன்னா, அந்த பெருமாள் மேல ரொம்ப பிரியம், பக்தி, அதையும் தாண்டின ஒரு பெரிய அன்பு பாசத்தோட வளர்றாங்க. ரங்கநாதன் தான் எல்லாமே தனக்கு, அவர் தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சு வளர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் அவதரித்த நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுது. இந்த நாளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 10 நாள் திருவிழாவா நடக்கிறது.
இந்த ஆடிப்பூரத்தோட ஒரு பெரிய சிறப்பு. ஆடிப்பூரத்தன்னைக்கு அந்த ரங்கமன்னாரோட தேர்ல வந்து பக்தர்களுக்கு கண்கொள்ளா தரிசனத்தை கொடுக்குறாங்க இந்த ஆண்டாள். இது மட்டும் இல்லாம திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்கிற ராஜகோபால சுவாமி கோவில்லையும் இந்த ஆடிப்பூரம்ங்கிறது 10 நாள் திருவிழாவா நடக்குது. அடுத்ததா கும்பகோணத்துல சாரங்கபாணி கோவில்ல 3 நாள் திருவிழாவா இந்த ஆடிப்பூர விழா நடக்குது. இப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த அம்மன் ஆண்டாள் யாரா இருந்தாலும் சரி இந்த ஆடிப்பூர விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா 28/7/2025 திங்கட்கிழமை ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாட இருக்கிறோம். குறிப்பா இதற்கு முதல் நாளே 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6:55 மணிக்கு பூர நட்சத்திரம் ஆரம்பமாகுது. இது எப்போ நிறைவு பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமை 28/7/2025 இரவு 8 மணி வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம் இருக்கு. இப்போ இதுல நம்ம இந்த திங்கட்கிழமையை பூர ஆடிப்பூரம் கொண்டாடுறதுக்கு உகந்த நாளா எடுத்துக்கலாம். சரி, இப்போ இந்த பூஜை செய்யணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு ஒரு நேரம் வேணும். இந்த நேரத்தை காலையில இப்போ திங்கட்கிழமை காலையில 6லேருந்து 7:20 வரைக்கும் பூஜை செய்யறதுக்கான நேரமா நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல அவ்வளோ சீக்கிரமா எங்களால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு அடுத்ததா வர நேரமா இருக்கக்கூடிய 9லேருந்து 10:30 மணி வரை காலை நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன் இவ்வளோ காலையில சீக்கிரமா அப்படின்னா குறிப்பா வேலைக்கு போற பெண்கள் ஆண்கள் எல்லாம் இருப்பாங்க. சில பேர் பூஜை செய்யறவங்க சீக்கிரமே வேணாலும் செஞ்சுட்டு அதற்கு அடுத்து அவங்க பணியை தொடரலாம். இல்ல நாங்க வீட்டுல தான் இருக்கோம், எல்லாரையும் கணவன் குழந்தைகளை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நாங்க பூஜை செய்யறோம் அப்படின்னா நீங்க அதற்கு அடுத்து வரக்கூடிய நேரத்தை பயன்படுத்திக்கலாம். சரி, இப்ப பூஜை செய்யணும், யாரெல்லாம் இந்த பூஜை செய்யலாம் அப்படின்னா குறிப்பா இந்த குழந்தை இல்லாத பெண்கள் தாராளமா இந்த ஆடிப்பூர விரதம் இருந்து பூஜை செய்யலாம். அதே மாதிரி திருமணமாகாத ஆண் பெண்கள், ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் இந்த பூஜையை செய்யலாம். சரி, நாங்க முழுக்க விரதத்துல தான் இருக்கணுமா, எங்களுக்கு வந்து வேலைக்கு போகணும், ஆபீஸ்க்கு போகணும், இல்ல உடல்நல குறைபாடு இருக்கு, நாங்க என்ன பண்றது? அவசியம் கிடையாது. நீங்க மனதார விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். பால் பழம் சாப்பிட்டுக்கலாம், இல்ல ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு நீங்க இந்த விரதத்தை இருக்கலாம். சரி, இப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல இந்த திருமணமா இருந்தாலும் சரி, குழந்தை வரம் வேண்டவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய மணப்பலகை எடுத்துக்கோங்க. முதல்ல அந்த மணப்பலகையை உங்க வீட்டுல பூஜை அறைக்கு பக்கத்துல கிழக்கு திசை நோக்கி அம்மனோ படமோ சிலையோ வைக்கிற மாதிரியான அமைப்புல அந்த மணப்பலகையை முதல்ல வச்சுக்கோங்க. மணப்பலகையை சுத்தப்படுத்தி அதுல மாக்கோலம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அது மேல வாழை இலை இருக்குன்னா வாழை இலை, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிவப்பு கலர் துணி, அந்த சிவப்பு கலர் துணியை விரிச்சு அது மேல வீட்டுல அம்மன் போட்டோ இருக்கு, எந்த அம்மன் போட்டோவா இருந்தாலும் பரவாயில்ல, காமாட்சி, மீனாட்சி, அங்காள பரமேஸ்வரி, கருமாரி, நீங்க எந்த அம்மன் போட்டோவா இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல இல்ல நாங்க அம்மன் விக்கிரகமே வச்சிருக்கோம், சரி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த சிலையோ புகைப்படமோ எது இருக்கோ சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நலுங்கு வைக்கணும். இப்போ நம்ம நலுங்கு வைக்கிறோம் அப்படின்னா முதல்ல எப்படி வைப்போம்? மஞ்சள், சந்தனம், குங்குமம், அச்சதை, பூ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அம்மனோட ஃபோட்டோவையோ சிலையோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் வச்சுட்டு முதல்ல மஞ்சள் எடுத்து அந்த அம்மனுக்கு நலுங்கு வைங்க. அடுத்ததாக சந்தனம், அடுத்ததாக குங்குமம், இதையெல்லாம் வச்சுட்டு இந்த அச்சதை பூ எல்லாமே புகைப்படமாக இருந்தாலும் சரி விக்கிரகமாக இருந்தாலும் சரி இந்த அச்சதையை நலுங்கு வைங்க முதல்ல அம்மனுக்கு. அடுத்ததாக நீங்கள் மலர் மாலையோ இல்லை மலர் பூவோ உதிரி பூவோ என்ன வச்சுருக்கீங்களோ அதால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை மஞ்சளால் அர்ச்சனை பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணலாம், அச்சதையால் அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் அப்படி அர்ச்சனை பண்ணுறப்போ உங்களுக்கு லலிதா சஹஸ்கரநாமம் தெரியுது சொல்லலாம், இல்லை கனகதாரா சோஸ்திரம் தெரியுது சொல்லலாம், இல்லை அம்மன் பாடல் தெரியுது சொல்லலாம். இல்லை எனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயம் அபிராமி அந்தாதி நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு உங்களோட இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் இப்போ நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பு செஞ்சுக்கலாம். பாயசமாக இருக்கலாம், இல்லை சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம். ஏதோ ஒரு இனிப்பு செஞ்சுட்டு நீங்கள் இதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் பூஜைக்கான தொடக்கத்தையே ஆரம்பிக்கணும். இப்போ பூஜையை செஞ்சுட்டு நீங்கள் அந்த புகைப்படத்தையோ இல்லை விக்கிரகத்தையோ எப்படியும் சாமி பூஜை அறையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க, திரும்ப கொண்டு போய் அதே பூஜை அறையில் எடுத்த இடத்துல வச்சுடுங்க. இப்போ வச்சுட்டு வந்து நீங்கள் வீட்டில் திருமணமாகாத ஆண்னா ஆண், இல்லை பெண்ணா பெண், இல்லை குழந்தை பேருக்காக காத்திருக்கிற பெண்ணா கண்டிப்பாக பெண் தான். ஆணை உட்கார வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பெண் தான். அவங்கள கொண்டு வந்து இப்போ நீங்கள் அம்மனை உட்கார வச்சிருந்தீங்க இல்லையா அந்த மணப்பலகை, அதில் அவங்கள கொண்டு வந்து உட்கார வைங்க. எப்படியெல்லாம் அம்மனுக்கு நலுங்கு வச்சிங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் நலுங்கு வச்சு, இல்லை அக்கம் பக்கத்தில் யாரும் பெரியவங்க கூப்பிட்டா வருவாங்க நலுங்கு வைக்க அப்படின்னாலும் தாராளமாக அவங்களையும் கூப்பிட்டு நலுங்கு வைக்க சொல்லி அவங்க கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வந்து நலுங்கு வச்சு கொண்டு போய் பூஜை அறையில் வச்சிருக்கீங்க இல்லையா, அங்கே போய் அவங்கள அந்த விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லுங்க. இதை செய்யும் போது ரொம்ப மனதார மன நிறைவோடு செய்யணும். அவங்க விழுந்து வணங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை முதல்ல அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு, வீட்டு பெரியவங்க இருக்காங்கன்னா பெரியவங்க கையால் கொடுக்க சொல்லுங்க. இல்லை நாங்கள் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னா நீங்களே தாராளமாக எடுத்து சாப்பிடலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்கு வளையல் சாத்த மறந்துடாதீங்க. அப்படி சாத்துற வளையலை வீட்டில் இருக்கிற பெண்கள் கட்டாயம் அணிந்துக்கலாம். அதுவும் குழந்தை பேருக்காக அந்த ஒரு பெண்ணுக்கு நலுங்கு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வாங்கி வச்சிருக்கிற வளையலோட அந்த அம்மன் படத்துக்கிட்ட இருக்கிற வளையல் 4 வளையல் எடுத்து சேர்த்து போட்டு விடுங்க. சரி, இவ்வளவும் நாங்கள் செஞ்சுட்டோம், இப்போ கோவிலுக்கு போகணுமா? கோவிலுக்கு போக நேரம் இருக்கு, இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்கு அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஆடிப்பூரம் அன்னைக்கு வளையல் வாங்கி கொண்டு போய் கோவிலில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ வளையல் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. கோவிலுக்கு என்னென்னலாம் மங்களமான பொருள் இருக்கோ, மஞ்சள், சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி வளையல், என்ன மங்கள பொருட்கள் இருக்கோ எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அங்கே நடக்கிற பூஜையிலையும் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். அங்கே கொடுக்குற வளையலையும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வளையல் வாங்கிட்டு போய் யாருக்காவது தானமாகவும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் ஆடிப்பூர நாள் சதுர்த்தி அன்னைக்கு வருது. அதனால நீங்கள் இந்த வரப்போகிற ஆடிப்பூரத்தை தவற விடாமல் உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை மாற்றிக்கோங்க. ஏன்னா அம்மா வந்து எது கேட்டாலும் குழந்தைங்க கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி மனமுருகி நீங்கள் அம்மா கிட்ட, அம்மா எனக்கு இந்த செல்வம் வேணுமா, இல்லை எங்கள் வீட்டில் இந்த பசங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கிட்டு இந்த ஆடிப்பூர வழிபாடை செய்யுங்க. இந்த ஆடிப்பூர நாளில் இந்த அம்மனோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு கேட்குறேன். நன்றி, வணக்கம்.